வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான beetroot poriyal எளிய முறையில் செஞ்சு காட்டியிருக்கேன். இது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கடைசி வரை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பீட்ரூட் பொரியல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மீடியம் சைஸில் ஒரு பீட்ரூட் எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துடலாம். கொஞ்சம் உளுத்த பருப்பு சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கருவேப்பிலை சேர்த்து விட்டுடலாம், ஒரு கொத்து. இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கின பிறகு சிறுபருப்பு ரெண்டு ஸ்பூன் போல் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதோட சேர்த்து இந்த சிறுபருப்பையும் அதோட மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாய் இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து விட்டுடலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீட்ரூட்டை இதில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு அடுப்பை தீயை கம்மி பண்ணி வச்சிடலாம். சிம்மில் இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு தண்ணியை இதில் தெளிச்சு விட்டுடலாம். அப்படி தெளிச்சு விட்டுட்டு இப்போ அடுப்பு தீ நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அடி பிடிக்காம இடையில பார்க்கணும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்துட்டு இருக்கு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். இதை ரொம்ப வேக வைக்க தேவையில்லை, ஒரு முக்கால் அளவு வேக வச்சாலே போதும். இனி இதுக்கு கொஞ்சம் தேங்காய் சேர்க்கணும். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். காரம் உங்களுக்கு போதுமான அளவாக இருந்தால் அந்த இதை நீங்கள் சேர்க்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் தேவைப்படுறதுனால இன்னும் கொஞ்சமாக மிளகாத்தூள் இதில் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. பீட்ரூட்டே பிடிக்கலன்றவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்க. மறுபடி மறுபடி இதை செய்து கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளவு டேஸ்டாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இவ்வளவு தான், சூப்பராக ரெடி ஆயிட்டு. இந்த பச்சை வாசம் கொஞ்சம் போகணும், அதுக்காக ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை.
இந்த beetroot poriyal சூப்பராக ரெடி ஆயிட்டு. இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு தெரில. செஞ்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளெல்லாம் சில குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க பீட்ரூட். அப்படி சாப்பிடாத குழந்தைகள் கூட இந்த பீட்ரூட் சாப்பிட விரும்புவாங்க. பெரியவங்க கூட சிலர் சாப்பிட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களும் இந்த beetroot poriyal சாப்பிட விரும்புவாங்க. நீங்கள் வீட்டில் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.